அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா அயற்சொற்கள் தமிழ் சொற்கள் பார்ட் டூ வீடியோ இது. பார்ட் ஒன் வீடியோ பார்க்கல அப்படின்னா டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பார்த்துட்டு வாங்க. இப்போது ஐம்பத்தொன்று டு நூறு வரைக்கும் உள்ள அயற்சொற்கள் பார்க்க போகிறோம். அதுக்கான தமிழ் சொற்களும் பார்க்க போகிறோம். அதுக்கடுத்து இன்னமும் வந்துட்டு நிறைய அயற்சொற்கள் பின்னாடி இருக்குது. ஐம்பது ஐம்பதாக ஒவ்வொரு வீடியோவாக வந்துட்டு கொடுக்க முயற்சி பண்ணுறேன். இப்போ இதை பார்த்தீங்கன்னா சாவி அப்படின்றதுக்கு வந்துட்டு உண்மையான தமிழ் சொல் என்னன்னு கேட்டிங்கன்னா திறவுகோல் தான். ரெண்டாவது அங்கத்தினர் உறுப்பினர், சாதுரியம் அறிவுத்திறன், அதிகாரி அப்படின்னா அலுவலர் அப்படின்னு சொல்லுவோம். அல்வா, இது முக்கியமான கொஸ்டின். அல்வா அப்படின்றது வந்துட்டு தூய தமிழ் என்னென்னா இனிப்புக்களின்னு சொல்லுவாங்க. அந்நியர் அயலர், இது ஓல்டு டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின். அந்நியர் அப்படின்றது வந்துட்டு பிறமொழி சொல், அயலர் அப்படின்றது தான் கரெக்டான தமிழ் சொல். சொன்றி சோறு, அபிஷேகம் நீராட்டு, பட்டாளம் அப்படின்னா படைப்பிரிவு, கும்பாபிஷேகம் அப்படின்றது வந்து குடமுழுக்கு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. தல்லை அப்படின்றது தாய் அப்படின்னு வந்து தமிழில் சொல்லுவாங்க. அபூர்வம், அபூர்வம் அப்படின்ற பிறமொழி சொல்லுக்கு தமிழ் சொல் புதுமை. கடிதாசி அப்படின்ற சொல்லுக்கு வந்துட்டு எழுதும் தாள் என தமிழ் அர்த்தம் வந்துட்டு பொருள்படுது. அனுமதி அப்படின்றது வந்துட்டு இசைவு. அனுமதின்றது வந்துட்டு தமிழ் வார்த்தையில் இசைவு அப்படின்ற சொல்கிறது தான் வந்துட்டு தமிழ் வார்த்தை. வாடிக்கை அப்படின்றது வந்துட்டு வழக்கம்னு வந்து சொல்லுவோம் தமிழில். ஆபத்து அப்படின்றது வந்து பிறமொழி சொல். இடர் அப்படின்றது இடர்வு அப்படின்றது வந்துட்டு தமிழ் சொல். ஏராளம் அப்படின்ற பிறமொழி சொல்லுக்கு தமிழ் சொல் என்னன்னு கேட்டிங்கன்னா மிகுதி. உபயோகம் என்ற பிறமொழி சொல்லுக்கு பயன் என்பதுதான் வந்துட்டு தமிழ் அர்த்தம். அரசு அப்படின்றது வந்து பிறமொழி சொல், அதுக்கு வந்து சர்க்கார் அப்படின்றதான் தமிழ் சொல். ஆராதனை அப்படின்றது வந்து பிறமொழி சொல். வழிபாடு அப்படின்றதான் வந்துட்டு கரெக்டான சொல். பூஜைக்கும் வந்துட்டு வழிபாடு தான் வரும். கட்டளை பிறமொழி சொல், அந்த பிறமொழி சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் என்னன்னு கேட்டால் ஆணை. வாய்தா, வாய்தா அப்படின்றதுக்கு வந்துட்டு நிலவரி அப்படின்றது தான் வந்துட்டு கரெக்டான தமிழ் சொல். பாக்கி அப்படின்ற பிறமொழி சொல்லுக்கு தமிழ் சொல் வந்து மிச்சம் வச்சுருக்கோம், நிலுவை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான். சிப்பாய் அப்படின்ற பிறமொழி சொல்லுக்கு வந்து போர் வீரன் அப்படின்றது பொருள். பந்தபஸ்து, பந்தபஸ்து கொடுக்குறோன்னு சொல்லுவாங்களா, அப்படின்னா என்னென்னா தமிழில் வந்து பாதுகாப்புன்னு சொல்லுவாங்க. குசினி, இது ரொம்ப முக்கியமானது. குசினி அப்படின்றது வந்துட்டு சமையல் அறையை தான் வந்துட்டு குசினின்னு சொல்லுவாங்க. குசினி அப்படின்றது வந்து பிறமொழி சொல். சமையல் அறை அப்படின்றது வந்துட்டு தூய தமிழ் சொல். அர்ச்சனை, அர்ச்சனை அப்படின்ற அர் கோயிலில் போயிட்டு அர்ச்சனை பண்ணுவோம்ல, அந்த அர்ச்சனை. இதில் பார்த்தீங்கன்னா தனி குறிலை எடுத்து ரகர ஒற்று வர்ற எல்லாமே வந்துட்டு பிறமொழி சொல்லலாம். அந்த அர்ச்சனையில் பார்த்தா நல்லா தெரியும். தனி குறில்ன்றது ஆர், இர் வந்து ரகர ஒற்று. ஸோ பிறமொழி சொல்லா இல்லையான்னு கண்டுபிடிக்க இதுவும் ஒரு விதி. தனிக்குறிலை எடுத்து ரகர ஒற்று வந்துச்சு அப்படின்னா அது பிறமொழி சொல். அப்போ அர்ச்சனையில் வந்துட்டு தனிக்குறிலை எடுத்து ரகர ஒற்று வந்திருக்கு. ஸோ அதுக்கான தமிழ்ச்சொல் வந்து மலரிட்டு வழிபடுதல். சுதந்திரம் விடுதலை. கஜானா அப்படின்ற பிறமொழி சொல்லுக்கு தமிழ்ச்சொல் வந்து கருவூலம். பிற்கா, இதுலேயும் பாருங்கன்னா தனிக்குறிலை எடுத்து ரகர ஒற்று வந்திருக்கு. பிற்கா அப்படின்ற பிறமொழி சொல்லுக்கு தமிழர்த்தம் குறுவட்டம் உள்வட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அமுல் அப்படின்ற பிறமொழி சொல்லுக்கு தமிழ்ச்சொல் நடைமுறை. உபன்யாசம் என்ற பிறமொழி சொல்லுக்கு தமிழ்ச்சொல் சமய சொற்பொழிவு. பந்துமித்திரன் என்னும் பிறமொழி சொல்லுக்கு தமிழ்ச்சொல் சுற்றம் நட்பு அப்படின்னு சொல்லலாம். வருடம் வருடம்னு சொல்கிறோம் நம்ம, வருடம் இந்த வருடம் அடுத்த வருடம்னு சொல்கிறோம். அந்த வருடன்ற சொல்லே பிறமொழி சொல்லலாம். அது கரெக்டான தமிழ்ச்சொல் ஆண்டு. ஆசீர்வதித்தல் அப்படின்றதுக்கான பிறமொழி சொல்லுக்கான தமிழ்ச்சொல் வாழ்த்துதல். உற்சாகம் எனும் பிறமொழி சொல்லுக்கான தமிழ்ச்சொல் ஊக்கம். பஜனை அப்படின்ற பிறமொழி சொல்லுக்கு தமிழ்ச்சொல் கூட்டு வழிபாடு. கவனம் என்ற பிறமொழி சொல்லுக்கு தமிழ்ச்சொல் கருத்து. நமஸ்காரம் என்ற பிறமொழி சொல்லுக்கு தமிழ்ச்சொல் வணக்கம் கும்பிடுதல். குமாரன் என்ற பிறமொழி சொல்லுக்கு தமிழ்ச்சொல் புதல்வன். கோஷ்டி அப்படின்ற பிறமொழி சொல்லுக்கான தமிழ்ச்சொல் கூட்டம். கோபம் எனும் பிறமொழி சொல்லுக்கான தமிழ்ச்சொல் சினம். குமாஸ்தா அப்படின்ற பிறமொழி சொல்லுக்கான தமிழ்ச்சொல் எழுத்தர். விஞ்ஞானம் பிறமொழி சொல்லுக்கான தமிழ்ச்சொல் அறிவியல். சம்பிரதாயம் அப்படின்ற பிறமொழி சொல்லுக்கான தமிழ்ச்சொல் மரபு தொன்மரபு. விரதம் என்னும் பிறமொழி சொல்லுக்கான தமிழ்ச்சொல் நோன்பு. அலங்காரம் என்னும் பிறமொழி சொல்லுக்கான தமிழ்ச்சொல் ஒப்பனை. பதில் தமிழ்ச்சொல் பார்த்தீங்கன்னா விடை. ட்ரை டைப்ரைட்டர் அப்படின்றது வந்துட்டு பிறமொழி சொல், அதுக்கு தமிழ்ச்சொல் தட்டச்சு பொறி. காணொலி பார்த்தமைக்கு நன்றி.